அப்புறம் எலெக்ஷன்லாம் நடந்து முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஏதாவது விதிகள்லாம் முடிஞ்சுல இப்போ அந்த ஃப்ளெக்ஸை ரிமூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணால் அவங்க பேரையே பெயிண்ட் வச்சு அடித்து வச்சுருக்காங்க. இதை பார்த்து அவங்க ஷாக் ஆகிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்துட்டு வேங்கை வயலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது இன்னும் முதல்வர் அங்கே போய் சந்திக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து குற்றச்சாட்டு எழுந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. எலெக்ஷன் நேரத்தில் வந்துட்டு ஓட்டு கேட்டுட்டு தெரு தெருவா udhayanidhi அவர்கள் போனார். எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கோடை வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஃபாரின் போயிட்டார், இவர் கொடைக்கானல் போயிட்டார். அவங்க இன்ன வரைக்கும் கடைசி யாரும் பார்க்கவே இல்லை. சுயசாதி பெருமையில் பட்டியலினத்து பெண் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக வர்றதா, உன் பேர் எப்படி இந்த பலகையில் வரலாம், அந்த போர்டில் உன் பேர் எப்படி வரலான்ட்டு அந்த பேரை அழித்து அவங்கள ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்பயே அவங்களுடைய கேவலமான விஷயம். அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணம் பக்கத்தில் ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு பெண், அவங்கள வந்துட்டு பணி செய்ய விடாமல் தடுத்து அவங்க வந்துட்டு பட்டியலினத்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவரை பற்றி தவறாக வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுறது, இன்னும் வந்து சொல்லணும்னா அந்த ஊராட்சி மன்ற கட்டடத்தில் அவரோட பேர் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரை பெயிண்டால் அழித்து ஒரு திமுக நிர்வாகி சில வேலைகளெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் அங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்கள் வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தில் தள்ளியிருக்கு. ஏன்னா சமூக நீதி பேசக்கூடிய திமுகவே இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருமே வந்து அதிர்ச்சி ஆயிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத தெளிவாக பார்க்க போகிறோம் நம்ம இன்னைக்கு வீடியோவில். கும்பகோணம் பக்கத்தில் வந்துட்டு கடிச்சம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊராட்சி இருக்குது. அந்த ஊராட்சியில் லாஸ்ட் ஒரு 50 வருஷமாக வந்துட்டு எந்த ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்களும் ஊராட்சி மன்ற தலைவராகவே வந்தது கிடையாது. இப்போ தான் என்ன இந்த லாஸ்ட் நடந்த எலெக்ஷனில் தான் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மலர்கொடி சீனிவாசன் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவராக வந்து வந்திருக்காங்க. இது 50 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து அந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஒருத்தவர் வந்து அங்கே ஊராட்சி மன்ற தலைவராக வந்திருக்காரு. இது பல பேர் வந்து வரவேற்றாங்க, நிறைய news சேனலில் கூட இதை கவர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள், அதாவது ஆதிக்க வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை அவங்களால இதை ஏற்றுக்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களை பணி செய்ய விடாமல் தடுக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை அவங்க பண்ணாலும் குறிப்பாக 2 பேர் தான் இந்த முக்கியமான ஒரு சில வேலைகளெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். உங்களுக்கு தெரியும், இந்த எலெக்ஷன் வந்து இந்தியா முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. அதில் முதல் கட்டமாக வந்துட்டு நம்ம தமிழகத்தில் நடந்துச்சு. அப்போ அந்த தேர்தல் விதிகள் படி பார்த்தீங்கன்னா சில பேர்களெல்லாம் வந்து மறைப்பாங்க. அந்த ஊராட்சி மன்ற தலைவருடைய பேர், ஏன்னா அவரோட கட்சி ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவராக இருப்பார். அதனால அந்த பேரெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ளெக்ஸ் வச்சு மறைச்சிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பட்டியல் இனத்தைச் சேர்ந்த பெண் ஊராட்சி மன்ற தலைவர், அவர் வந்து ஒரு அதிமுகவை சேர்ந்த, அதிமுக கட்சியை சேர்ந்தவர். அவரோட பேர் வந்து மலர்கொடி சீனிவாசன். அவரோட பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ளெக்ஸ் வச்சு மறைச்சிடுறாங்க.
அப்புறம் எலெக்ஷன்லாம் நடந்து முடியுது. முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஏதாவது விதிகள்லாம் முடிஞ்சுல இப்போ அந்த ஃப்ளெக்ஸை ரிமூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணால் அவங்க பேரையே பெயிண்ட் வச்சு அடித்து வச்சுருக்காங்க. இதை பார்த்து அவங்க ஷாக் ஆகிடுறாங்க. ஷாக் ஆகிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், அவர் வந்து திமுகவை சேர்ந்தவர், அவரோட பேர் வந்து செல்வகுமார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து தன்னோட ஜாதி சுயஜாதி பெருமையை பேசணும் அப்படின்றதுக்காக ஒரு பட்டியலினத்து பெண் வந்து எப்படி ஊராட்சி மன்ற தலைவராக இருக்க முடியும், நான் இருந்த போஸ்ட் அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாருன்னா இவரை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. இவருக்கு உடந்தையாக கூட வேலை பார்க்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் பேர் வந்து சிவபாலன். இவர் வந்து இப்போ துணை ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார். இவரும் இந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய செல்வகுமார் ரெண்டு பேரும் சேர்ந்து வாட்ஸ்அப்பில் இந்த அம்மாவை பற்றி தப்பாக எழுதுறது, இந்த அம்மாவை பற்றிட்டு இல்லாத போல சொல்கிறது, மக்கள்கிட்ட போய் வேறு மாதிரி சொல்கிறது, இந்த அம்மா ஊழல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது, இந்த அம்மா வந்துட்டு ஒரு ஊரக வளர்ச்சி திட்டத்துக்கு ஏதாச்சும் ஒரு ஃபண்டு வேணும்னு சொல்லிட்டு இந்த அம்மா சைன் பண்ணால் துணை ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய அந்த சிவபாலன் அப்படின்றவர் வந்து சைன் பண்ணாமல் இருக்கிறது. இப்படி ஏகப்பட்ட குடைச்சல்களை கொடுத்துருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த அம்மாவுக்கு வந்து பெரிய வெக்ஸாகி மக்கள் பணி செய்ய வந்து நம்மளை ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்கன்ற அளவுக்கு அந்த அம்மா போயிருக்காங்க. இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கும்போது நீ ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்த ஒரு பொம்பளை நீனு உன் பேரெல்லாம் நீ எப்படி வந்து ஊராட்சி மன்ற கட்டடத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட்டை வச்சு அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த அம்மா நேரடியாகவுமே வந்துட்டு சில பத்திரிகைக்கு வந்து பேட்டியும் கொடுத்துருக்காங்க. அதில் தெளிவாகவே சொல்கிறாங்க, இந்த ரெண்டு பேர் தான் காரணம், இவங்க கூட ஒரு குரூப் இருக்குது, ஆனால் இவங்க ரெண்டு பேர் தான் அதுக்கு முக்கிய காரணம். சமூக நீதி பேசக்கூடிய திமுக, மாநில சுயாட்சி பேசுகிறீங்க, சமூக நீதி பேசுகிறீங்க, பெண் பாதுகாப்பை பற்றி பேசுகிறீங்க, பெண்களுடைய உரிமை பற்றி பேசுகிறீங்க, பெண்கள் முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறீங்க, இப்படி எல்லாமே பேசக்கூடிய திமுகவை சேர்ந்த ஒரு நபர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த செல்வகுமார் அப்படின்ற நபர் வந்து இப்படி பெண்களுக்கு எதிராக ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணுங்க அதுக்கு அவங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. ரெண்டாவது அவங்க பட்டியலினத்தை சார்ந்தவங்க அப்படின்றதுக்கான ஒரு குறைஞ்சபட்ச மரியாதை கூட தர மாட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், அதுக்கான மரியாதையை கொடுத்தாங்கன்னா அதையும் கொடுக்கல. திமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகியே இப்படி நடந்துக்கிட்டா மற்றவங்களாம் எப்படி இருப்பாங்க திமுகவில்? ஏற்கனவே வந்துட்டு வேங்கை வயலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது இன்னும் முதல்வர் அங்கே போய் சந்திக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து குற்றச்சாட்டு எழுந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. எலெக்ஷன் நேரத்தில் வந்துட்டு ஓட்டு கேட்டுட்டு தெரு தெருவா udhayanidhi அவர்கள் போனார். எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கோடை வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஃபாரின் போயிட்டார், இவர் கொடைக்கானல் போயிட்டார். அவங்க இன்ன வரைக்கும் கடைசி யாரும் பார்க்கவே இல்லை. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இந்த இப்போ நடந்த விபத்தில் மாட்டிக்கிட்டவங்களை போய் சந்திக்கிறாரு, வெயில் தாக்கத்தில் இருக்கிறவங்கள போய் மீட் பண்ணுறாரு, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர். ஆனால் திமுக வந்து சமூக நீதி பேசுகிறீங்க, மாநில சுயாட்சி பேசுகிறீங்க, பெண் உரிமை பற்றி பேசுகிறீங்க, இப்படி எல்லாமே பேசிக்கிட்டு நீங்கள் எதுவுமே பேசுகிறீங்களே தவிர எதுவுமே செய்யலையே. உங்கள் கட்சியை சேர்ந்த ஒருத்தவர் வந்து ஒரு பெண் ஊராட்சி மன்ற தலைவரை வந்துட்டு இப்படி வந்து கேவலப்படுத்துகிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து சவுக்கு சங்கர் அப்படின்னு ஒருத்தவரை என்ன பண்ணுறாங்கன்னா பெண் காவலர்களுக்கு எதிராக அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணாங்க. அது வரவேற்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா அவர் அவதூறாக பேசியிருந்தாரு, அவரை கைது பண்ணதில் வந்துட்டு எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் பெண்களை மட்டும் அவதூறாக பேசல, திமுகவையுமே நல்லா பிடிச்சி திட்டிட்டு இருந்தார். திமுகவை திட்டுறாரு அப்படின்றக்காகவே பெண் காவலர்கள் அவதூறு பரப்பிட்டாரு, உடனே அவரை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு தீவிரம் காட்டிய காவல்துறை இப்போ ஒரு பெண் ஊராட்சி மன்ற தலைவருக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து அவங்க பேரை கூட பெயிண்டில் வந்து அழிச்சிக்கிற அளவுக்கு அவங்க ஜாதி இப்போ வெறி அவங்க மண்டையில் ஏறி இருக்குன்னா, இது வரைக்கும் தமிழக அரசோ அல்லது காவல்துறையோ என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. இரண்டாவது, அவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஆனால் திமுக சைட்லேருந்து எந்த ஒரு கண்டனமும் இதுக்கு வரவே இல்லை. அதிமுக வந்து இந்த விஷயத்தை இப்போ தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் திமுக தலைவரோ அல்லது திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளோ அல்லது திமுக உடன்பிறப்புகள் யாராச்சும் ஒருத்தவங்களாச்சும் இந்த மாதிரி பண்ணது தப்பு, இது ஜாதியை தீண்டாமை, ஜாதிக்கு எதிராக அப்படி இது ஜாதியை வச்சு சொல்லிட்டு மனித குலத்துக்கு எதிராக நீங்கள் இப்படி பேசுறது தப்பு, பெரியார் இதான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லியிருக்கலாம். ஆனால் எதுவுமே இன்னும் வரைக்கும் சொல்லலை. ஆக அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஜாதியை வச்சு அவர்களுக்கு அரசியல் பண்ணி ஓட்டு வாங்கணும் அப்படின்றது அவங்களோட நோக்கமாக இருக்குது. ஆனால் ஜாதியை வச்சு அரசியல் பண்ணிட்டு அதே ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டும் ரெண்டு இரட்டை வேடம் போடுறாரா திமுகவை சேர்ந்தவர்கள் போடுறார்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்குள்ள வரதான் செய்யுது. ஒரு பெண் ஊராட்சி மன்ற தலைவர், அதுவும் பட்டியலினத்தை சேர்ந்தவர், அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அநீதி இழைக்கப்படும் போது மக்கள் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்றா நின்று அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக நிற்கணும். சரி, இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அந்த சிவபாலன் ஒருத்தவர் சொன்னையில அவர் துணை ஊராட்சி மன்ற தலைவர், அவர்கிட்டயுமே விசாரிச்சிருக்காங்க, என்ன சார் உங்கள் மேலே இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருது, என்ன மேட்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி இந்த அம்மா வந்து தேர்தல் விதிமுறைகளுக்கு மீறி அந்த ஃப்ளெக்ஸை ரிமூவ் பண்ணாங்க அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. சரி, ரைட்டு. ரெண்டாவது, இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா செய்யாத வேலைக்கெல்லாம் பில்லு போட்டுட்டு பணம் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இரண்டாவது அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. மூன்றாவது வந்துட்டு இவங்க ஊழல் பண்ணணும் அப்படின்றக்காக பணம் வாங்குறாங்க, அதனால தான் நான் சைன் பண்ண மாட்டேன் அப்படின்றது மூணாவது குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த மூணுக்குமே எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்டால் மூணுக்குமே எவிடன்ஸ் கிடையாது. ரெண்டாவது, அந்த அம்மா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, இந்த பெயிண்ட் இவங்க தான் இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அந்த அம்மாட்ட எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்டால் அந்த ஊர்க்காரங்களே சொல்கிறாங்க இவனுங்க அப்படி பண்ணக்கூடிய ஆளுங்க தானே. ரெண்டாவது, இவனுங்க வாட்ஸ்அப்பில் பண்ண சேட்டை இவங்களை பற்றி அவதூறாக பேசினது அந்த அம்மாட்ட ரெக்கார்டிங்காக இருக்குது. மூணாவது, இந்த அம்மா நேராக போய் காவல் நிலையத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. திமுக நிர்வாகி ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு எழுந்திருக்கு. ஒரு ஜாதியை சொல்லியோ அல்லது மதத்தை சொல்லியோ அல்லது ஒருத்தருடைய நிறத்தை சொல்லியோ நாம் இன்னொருத்தவங்களை வந்துட்டு பிரித்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சட்டம் தெளிவாக சொல்லுது. இவங்க வந்துட்டு சுயசாதி பெருமையில் பட்டியலினத்து பெண் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக வர்றதா, உன் பேர் எப்படி இந்த பலகையில் வரலாம், அந்த போர்டில் உன் பேர் எப்படி வரலான்ட்டு அந்த பேரை அழித்து அவங்கள ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்பயே அவங்களுடைய கேவலமான விஷயம் வந்து மக்கள் மத்தியில் எல்லாத்துக்கும் புலப்பட்டுருச்சுன்னே நம்ம சொல்லலாம். ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம், இந்த வழக்கில் வந்துட்டு காவல்துறையும் நீதித்துறையும் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க, குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படுவாங்களா அப்படின்றத வந்து நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.